அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பிரச்சனையை பெரிதாக்க விரும்பாதே எப்போதும். பிரச்சனைகளின் பின் சென்று அர்ச்சனைகள் செய்தாலும், பிரச்சனைகளின் பின் சென்று அர்ச்சனைகள் செய்தாலும் பிரச்சனைகள் தீராது பெரும்பாலும் எப்போதும். பிரச்சனைகளின் பின் சென்று அர்ச்சனைகள் செய்தாலும் பிரச்சனைகள் தீராது பெரும்பாலும் எப்போதும். பிரச்சனையை பெரிதாக்க விரும்பாதே இனிமேலும், பிரச்சனையை பெரிதாக்க விரும்பாதே இனிமேலும், உடனுக்குடன் முடிவெடுக்க திடமனது கொண்டு விடு. பிரச்சனைகள் வருகுதென்று பின்தங்கி நாம் சென்றால், பிரச்சனைகள் வருகுதென்று பின்தங்கி நாம் சென்றால் பெரிதாக உருமாறி பேரிழப்பை உண்டாக்கும். ஓடி ஒளிந்தாலும் தேடி அது வந்துவிடும், ஓடி ஒளிந்தாலும் தேடி அது வந்துவிடும். துன்பமும் துயரமும் தொடர்ந்து வந்து பயமுறுத்தும். எத்தகைய பிரச்சனையும் எதிர்த்து நின்றால் ஓடிவிடும், எத்தகைய பிரச்சனையும் எதிர்த்து நின்றால் ஓடிவிடும். சிற்சில பிரச்சனைகள் சிடுசிடுக்க வைத்துவிடும், சிற்சில பிரச்சனைகள் சிடுசிடுக்க வைத்துவிடும். இன்னும் சில பிரச்சனைகள் சினம் கொள்ள வைத்துவிடும். அத்தனைக்கும் பொறுமையாக மொத்தமாக முடிவு எடு. பிரச்சனையின் ஆழத்தை பெரிதாக்கி புரிந்து கொண்டு, பிரச்சனையின் ஆழத்தை பெரிதாக்கி புரிந்து கொண்டு ஆரம்பம் ஆகும் முன்னே அதை பற்றி தெரிந்து கொள்ளு. அடியோடு தீர்ப்பதற்கு முடிவெடுத்து களமிறங்கு, அடியோடு தீர்ப்பதற்கு முடிவெடுத்து களமிறங்கு. பிரச்சனைகள் தீர்ந்துவிடும், பேருலகம் இனித்திருக்கும். பிரச்சனைகளின் பின் சென்று அர்ச்சனைகள் செய்தாலும் பிரச்சனைகள் தீராது பெரும்பாலும் எப்போதும். பிரச்சனையை பெரிதாக்கி விரும்பாதே இனிமேலும், உடனுக்குடன் முடிவெடுக்க திடமனது கொண்டுவிடு. பிரச்சனைகள் வருகுதென்று பின்தங்கி நாம் சென்றால் பெரிதாக உருமாறி பேரிழப்பை உண்டாக்கும். ஓடி ஒளிந்தாலும் தேடி அது வந்துவிடும். துன்பமும் துயரமும் தொடர்ந்து வந்து பயமுறுத்தும். எத்தகைய பிரச்சனையும் எதிர்த்து நின்றால் ஓடிவிடும். சிற்சில பிரச்சனைகள் சிடுசிடுக்க வைத்துவிடும். இன்னும் சில பிரச்சனைகள் சினங்கொள்ள வைத்துவிடும். அத்தனைக்கும் பொறுமையாக மொத்தமாக முடிவு எடு. பிரச்சனையின் ஆழத்தை பெரிதாக்கி புரிந்து கொண்டு, பிரச்சனையின் ஆழத்தை பெரிதாக்கி புரிந்து கொண்டு ஆரம்பம் ஆகும் முன்னே அதை பற்றி தெரிந்து கொள்ளு.
அடியோடு தீர்ப்பதற்கு முடிவெடுத்து களமிறங்கு. பிரச்சனைகள் தீர்ந்துவிடும், பேருலகம் இனித்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.